இல்லைன்னா புரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைடிஷாக விற்கிற சால்னா, சால்னா குருமா குருமா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம், அப்புறம் மல்லித்தழை, புதினா இது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். நல்லா முதல்ல தக்காளியை வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நாம் எண்ணெய் ரெண்டு ஸ்பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் விட்டு சட்டியில் விட்டு கொதி வந்த உடனே அதுக்கு ஜீ பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டீஸ்பூன்,
ஆ
ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாங்க.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து ரோட்டு கடையில் போடுற புரோட்டா போடுற சால்னா குருமா அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கு இது எல்லாமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சரி, நல்லா நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த சால்னா செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிற, கடலை எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், பெருஞ்சீரகம் சொல்லக்கூடிய அந்த சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கலாம். போட்டு அது வ வதக்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறோம். ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம், வெங்காயம் அதிகமாக போடணும் இதுக்கு, இந்த குருமாவுக்கு. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்குறது பதிலாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி ஒரு நாலு பூண்டுமே ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு இடித்து போ பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். இது தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திக்கணுங்க.
ம்.
இப்போ எடுக்கலே நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் எடுக்கணுங்கோ.
அதில்
வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வெங்காயம் வதங்க இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இன்னுமே கொஞ்சம் வதங்கணும். இப்படி வதங்குற டைமில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
தேங்காய் பேஸ்ட்.
இது நல்லா வதங்கணுங்க. வதங்க வரைக்கும் வதக்கி எடுக்கணும். இந்த தக்காளி நல்லா வதங்கலை.
செல்வி என்ன பண்ணிட்டு இருக்கிற? இது என்ன பண்ணிட்டு இருக்கிற? அது என்ன கையில் கொண்டு போகிறது என்ன?
தேங்காய் தேங்காய்
தேங்காயை அதை அரைச்சி
தேங்காய்
குருமாவுக்கு
வைக்கிறது
எதுக்கு?
சால்னாவுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு.
சால்னா கரைச்சிட்டு.
சால்னாவுக்கு அரைக்கணும் குருமாவுக்கு. ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க வெங்காயம் தக்காளிலாம். இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதோட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், அல்லது தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இதோட இன்னொரு பொ பொடி சேர்த்த போகிறோங்க. கறி மசாலா அல்லது சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு இது எப்படி தயார் பண்ணி வச்சுருந்து இதில் கலக்கிறது மிக்ஸ் பண்ணுறதுக்காக, அதாவது கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். கடலை மாவு எது?
இங்கே இருக்க, அங்கே இருக்கு பாருங்க, உடச்சி அரை கிலோ போயிட்டேன். அது தேங்காய் போதுமான பாருங்க.
இந்த ரெண்டு ஸ்பூன் போதும் போதும்.
அரைக்கிட்டா அரைச்சிட்டு காமிச்சிட்டு உங்களுக்கெல்லாம் உருண்டை பிடிக்கிற சப்பாத்திக்கு அப்புறம் ரெண்டு சப்பாத்தி சுட்டு
ஒரு கப் எடு.
என்ன கரைக்கவா? உங்களுக்கு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு அதையே போட்டுக்கிறீங்களே, சாம்பார் ஊற்றிக்கிறீங்களா? அந்த குருமாவை, அந்த குழம்பு பருப்பு குழம்ப சாப்பாடு கூட இருக்குது. ஆனால் காலையில் வச்சது
இந்த சாப்பாடு தீர்ந்து வச்சா
இது தீர்ந்து போச்சு. நான் மறுபடியும் எடுத்து எந்திரிச்சு ஒரு ரெண்டு இது இருந்தாலும் பாப்பாது, நான் தான் போயிடுது.
கைக்கு தரு. போந்து போந்து வச்சீங்கன்னா கரண்டி கூட இருக்கிறத பிடிக்க கூடாது. இப்படி பண்ணுற அன்னைக்கு ஒரு நாள் கரண்டி குப்புற வைக்கணும், வெளியே எடுக்கணும். வெளியில் எடுக்கிறாங்களா?
போய் உருண்டை பிடிக்கிறத காமிச்சுட்டுங்க.
டம்ளர் தண்ணி வாங்குற டம்ளர் இல்லாமல்
உள்ள தண்ணி இருக்குது. தண்ணி
அப்படியே வச்சு போனீங்கன்னா எல்லாம் பற்றி போயிடும்.
சிம்மில் வைங்க.
தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துருச்சுங்க. அந்த பாவம் எல்லாமே இதாகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கணும் கொஞ்சம். தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கொதிக்க, தண்ணி கொதிக்கிற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறோங்க. கரைச்சி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் கசகசா தேங்காய் ஒரு கைப்பிடி தேங்காய் பருப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறது. இதில் இதில் வந்து கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கிறோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம்
இருக்குதாங்க சாப்பாடு. இந்தா போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
இது என்ன லட்டு மாதிரி உருட்டி உருட்டி வச்சுட்டு இருக்கிற?
அது அது சப்பாத்திங்க.
திங்கிறக்கா? சப்பாத்திக்கா? சப்பாத்திக்கு லட்டு மாதிரி உருட்டி உருட்டி வச்சுருக்கிற? தண்ணி குடிச்சியா? எதுக்கு? விக்கல் எடுக்குதா? ஆ, என்ன உருட்டி உருட்டி போடுறியா? இது என்ன சப்பாத்தி மாவா லட்டு மாவா?
அரைக்க வேணுமா? கட் பண்ணிட்டு போய்ங்க. போன் அடிச்சுட்டு.
என்ன பெசலாக வெட்டு வாங்குறியா? என்ன வாங்குற அப்படியே?
லெமன் சாப்பாடு காலையில் செஞ்சு வந்து டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ, லெமன் சாப்பாடு எப்போ செஞ்ச?
ம் பாப்பாளுக்கு காலேஜ் கொடுத்துட்டு
ஏப்பா காலேஜுக்கு கொடுத்துட்டு இப்போ கெட்டு போயிருக்காதா?
திருப்பி ரிட்டர்ன் வந்துருச்சு எனக்கு.
ஆ, இப்படியெல்லாம் பழைய சோறு திங்கக்கூடாதுன்னு தெரியாதா?
காலையில் பத்து சுண்டலுமே.
ஆ.
மாவை இதில் ஊ ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடல் மாவு கரைசல். கடல் மாவு கட்டி சேர்ந்துரு, அதனால் தொலைவி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலக்கிடணும். இன்னும் தண்ணி விட்டுக்கலாம் அதுக்கு.
ஐயா
உள்ளெல்லாம் போகணும்.
அது கிரண் கதவை சாத்திக்கிறான், கேக்குதா உன்னா? பாப்பா கூப்பிடுறாங்க அப்பா வரி.
நல்லா இதெல்லாம் கொதிச்சு காய் வந்துருச்சுங்கன்னா தண்ணி நல்லா விட்டுக்கலாங்க. இப்போ வந்து உப்பு வந்துங்க போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். இது நான் கல் உப்பு தான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். சால்ட் டேபிள் சால்ட்டெல்லாம் வாங்கலை, கல் உப்பு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், மல்லித்தழை புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். ஃப்ளவர் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ம்
உடனே செஞ்சு காமிச்சிடலாமுங்க.
ம் தேங்காய் ஊற்றலாம் வாங்க.
நோ
தேங்காய் முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம்னா இந்த க கலவையை ஊற்றிக்கலாம்.
நான் இப்பவும் நம்ப தயாரா இல்ல. பொண்டாட்டி நான் இருக்கும்போது இந்த கல்யாணம் செல்லவே செல்லாது. இதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு கேள்வி கேட்க எல்லா உரிமையும் இருக்கு.
அவ்வளோதானுங்க. அருமையான ஆரோக்கியமான ஒரு குருமாங்க. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, பரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
யம்மியான ஸ்நாக், மம்மியோட ஸ்நாக் ரெண்டையும் சேர்த்து வாங்கலாம். கிண்டர் கிரீமி கிரீமியான மற்றும் கிரன்ச்சியான சேர்க்கை. இதில் உள்ளது crispy rice, smooth milky cream மற்றும் வெள்ளை கோகோ கிரீம். கிண்டர் கிரீமி யம்மி பதினூறு ரூபாய் மம்மி.
உலகமா
ட்ரை பண்ணுங்க Airwaves Matchbox anti pollution face wash. இதில் சார்கோல் பீட்ஸ் மற்றும்
இது எடுக்கிறாங்களா இப்போ? சும்மா வச்சிருக்காங்களா?
அது இருக்கிறாங்க.
எடுக்கிறாங்க, பிச்சு போச்சு அது.
பாருங்க, ஏ அருமையான சப்பாத்தி குருமாங்க.
சப்பாத்தி குருமா நல்லா இருக்கு. என்னென்ன போட்டீங்க? ரொம்ப டேஸ்ட்டு. ம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டு.
வெங்காயம்
பூஜா சாப்பிட்றியா?
அருமையாக இருக்குதா? பூஜா சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிட்றேன் அங்கிள்.
சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பாரு.
நல்லா இருக்கு. உடம்புக்கு ஆரோக்கியமான சப்பாத்தி நல்லா இருக்கு.
வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.